அளவு ப்ளவுஸில் வந்து அளவு ப்ராப்பராக எப்படி எடுக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அளவு எடுக்கிறதுலையும் வந்து சில டிப்ஸுக்களும் நான் சொல்கிறேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதா என்னென்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மடித்து வச்சுக்கணும். அதாவது பின்பக்கம் உள்ள வெளியில் தெரிகிற மாதிரி கரெக்டாக இந்த மாதிரி மடித்து கரெக்டாக வச்சுக்கணும். இது ஏன் இந்த blouse போட்டிருக்க, துணி போட்டிருக்க அப்படின்னா, இந்த கணக்குக்கு இங்கே வரணும் அப்படிங்கிறதுக்காக, உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை போட்டு வச்சுருக்கேன். இந்த ஷோல்ட்ரு பக்கமும் கரெக்டாக மடித்து வச்சுருக்கீங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ரவுண்டே வந்து கரெக்டாக அந்த நேராக இருக்குதான்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் இந்த பின் பக்கம் இருக்குல்ல, இது நேராக இந்த துணியில் வந்து கரெக்டாக நிற்கிதா அப்படின்னு பார்த்துட்டு வச்சுட்டு, நீங்கள் இதையும் நேராக அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஹாம்கோல் பகுதியே வந்து அப்படியே நேராக இப்படி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதில் தான் நம்ம வந்து அப்படியே அளவு எடுக்க போகிறோம். அளவு எடுக்க போகிறது எல்லாமே கரெக்டான அளவு, இந்த ப்ளவுஸில் இருக்கக்கூடிய கரெக்டான அளவு தான் எடுக்க போகிறோம். தையலுக்குன்னு நம்ம விடுவோம் இல்லையா, அதை வந்து நம்ம துணியில் வச்சு தான் கட் பண்ண போகிறது. அதனால் கரெக்டான அளவை மட்டுக்கும் ஃபஸ்ட்டு நம்ம நோட்டில் எழுதி வச்சுக்கலாம். இப்படி எழுதி வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து ஒரு இதே சைஸில் ஏதாச்சும் ஒரு blouse வருது அப்படின்னா இந்த அளவை வச்சே அவங்களுக்கு வந்து தச்சு கொடுத்துடலாம். புதுசாக கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ப்ராப்பராக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து A to Z எல்லாமே எப்படி எப்படி எழுதணும் அப்படின்ட்டு எழுதி வச்சுருக்கேன். இப்போ நல்ல ஒரு அனுபவசாலி உள்ள டெய்லராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இவ்வளோ டீட்டெயில் தேவையில்லை, முக்கியமான விஷயம் மட்டுக்கு போதும் அப்படின்ட்டு விட்டுருவாங்க. அப்புறமா இந்த வீடியோவில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஸ்டெப்பே ஸ்டெப்பேவா, அதாவது ஃபஸ்ட்டு எங்கே அளவு எடுக்கணும், ரெண்டாவது எங்கே அளவு எடுக்கணும், மூணாவது எங்கே அளவு எடுக்கணும் அப்படின்ட்டு ஸ்டெப்பே ஸ்டெப்பேவாக சொல்லித்தரேன். நீங்கள் அதையும் பார்த்து அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து அகலத்தை அளவிடணும். அதாவது ஜஸ்ட்டு அகலத்தை நம்ம ஃபஸ்ட்டு அளவு எடுக்கணும். இது வந்து நம்ம மடித்து போட்டிருக்கிறது blouse ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம். கரெக்டாக வந்து 9.5 இன்ச்சு வருது அவங்களுக்கு. இந்த ஹாம்கோல் எண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த முடிகிற இடத்துல இருந்து வச்சு நம்ம இங்கே பார்க்கையில் எவ்வளோ வருது, 9.5 இன்ச்சு வருது. 9.5 இன்ச்சை நம்ம வந்து 4ஆக கூட்டணும். 4ஆக கூட்டி பார்க்கையில் இதை ரெண்டாக மடிச்சுட்டு அப்படி பார்த்தோன்னா 19 வருது. இந்த 19 வந்து அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு பார்த்தோன்னா 38 வருது. இப்போ இவங்களுக்கு ஜஸ்ட்டு அளவு என்னன்னா 38 சைஸு. இது 38 சைஸு blouse தான் நம்ம அளவு எடுக்க போகிறோம். அகலத்தில் வந்து நம்ம 38ன்னு போட்டுறோம். 38 size blouse. அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க வேண்டியதுன்னா உயரத்தை பார்க்க போகிறோம். இந்த தையல் இருக்குல்ல, இந்த தையலை நம்ம வந்து கணக்கு வச்சுக்க தேவையில்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ப்ளவுஸில் இருக்கிற அளவை அப்படியே எடுக்க போகிறோம். தையலுக்கு உண்டான துணிக்கு அளவை வந்து நம்ம துணியில் தான் கட் பண்ண போகிறோம், அளவு எடுக்க போகுது. அப்போ இது கரெக்டான அளவு மட்டுக்கும் நம்ம இங்கே எடுக்க போகிறோம். இதை வந்து நல்லா இப்படி இழுத்துக்கணும், இழுத்து அளவு எடுக்கணும். இந்த தையல் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த தையலை போட்டிருக்க இந்த இடத்துல நல்லா இழுத்தீங்கன்னா நேராக வரும். அந்த மாதிரி இழுத்துட்டு பார்த்தோன்னா அவங்களுக்கு 13.5 இன்ச்சு வருது. இங்கே 13.5 உயரத்துக்கு போட்டுடலாம். 13.5 இன்ச்சு போட்டாச்சு. அடுத்து இடுப்பு, அதை தான் சுருக்கி போட்டிருக்கேன். இடுப்பு அகலம், இடுப்பு அகலத்தை நம்ம பார்க்க போகிறோம். இதை அப்படியே கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இது கரெக்டாக இந்த பக்கம் இருக்கணும், இந்த பக்கம் கரெக்டாக இருக்கணும். இது கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இங்கேயும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம எப்படி இங்கே ஜஸ்ட்டு அகலத்தை பார்த்தோமோ அதே அகலத்தை இங்கே பார்க்க போகிறோம். இடுப்பு பக்கத்தில் கரெக்டாக அந்த இதில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது, 8 வருது. இப்போ இந்த 8ஐ வந்து 4ஆக கூட்டணும். 4ஆக கூட்டினா எவ்வளோ வருதோ அதே அளவை தான் நம்ம வந்து நோட்லேயே நோட் பண்ணிக்கணும். 8 2ஆக பார்த்தோன்னா 16, 16 2ஆக பார்த்தோம் அப்படின்னா 32ஆக வந்துருச்சு. இப்போ இவங்களுக்கு இடுப்பு அகலம் வந்து 32. இடுப்பு அகலம் அப்படின்றதுல வந்து 32. இப்போ நீங்கள் இங்கே கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அடுத்து நம்ம வந்து என்ன அளவு பார்க்க போகிறோன்னா ஷோல்ட்ரு அகலத்தை தான் பார்க்க போகிறோம். ஷோல்ட்ரு அகலம். அப்போ இந்த ஷோல்ட்ரு வந்து அகலம் பார்க்கும்போது அளவு ப்ளவுஸை வந்து கரெக்டாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இந்த கரெக்டாக இந்த வளைவு இது நேராக இருக்கான்னு பார்க்கணும். இந்த நேராக இங்கே உள்ள கேப்பு இங்கேயும் கரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்துட்டு நேராக எடுத்து வைக்கணும். அதே மாதிரி இங்கேயும் இந்த துணிக்கு நேராக இந்த நீல வாக்கில் கரெக்டாக இதில் அமைஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம இந்த தையல் போட்டிருக்குல்ல கரெக்டான அளவை தான் நம்ம எடுக்க போகிறோம். நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இதிலிருந்து தான் நம்ம அளவு எடுக்க போகிறோம். துணியில் அளவு எடுக்கிறது வேறு மாதிரி வரும். ஏன்னா ஏற்கனவே சொன்னது தான், ப்ளவுஸில் இருக்கிற அளவை கரெக்டாக எடுத்து வைக்க போகிறேன். துணியில் மட்டுக்கும் நம்ம அளவு எடுக்கும்போது வந்து எப்படின்னா, நம்ம தையலுக்காண்டி எடுக்கக்கூடிய அந்த அளவுகளை வந்து நம்ம துணியில் கணக்கு பண்ணி அளவு எடுக்கணும். இப்போ ஷோல்ட்ரு அகலம் எவ்வளோனா பாருங்கள், கரெக்டான அளவு அவங்க நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அவங்களுக்கு 6 வருது. சரிங்களா? 6 6 வருது. 6 தான் நம்ம கணக்கு எடுக்கணும். சரிங்களா? 6 தான் கணக்கு எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் நோட்டில் வந்து இந்த ஷோல்ட்ரு அகலத்தில் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஷோல்ட்ரு அகலம் வந்து எவ்வளவு? 6. 6 நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறவு நம்ம எடுக்க வேண்டிய அளவு என்னென்னா கழுத்து அகலம் எடுக்கணும். கழுத்தோடைய அகலத்தை நம்ம எடுக்க போகிறோம். கழுத்தோடைய அகலம் கரெக்டாக இங்கே வச்சாதான் இங்கே கழுத்து அகலமும் கரெக்டாக வரும். இப்போ நம்ம இதை வந்து கரெக்டாக இங்கே வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா 3.5 இன்ச்சு வருது. சரிங்களா? அதுக்காக நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, 3.5 இன்ச்சாக நீங்கள் வந்து கட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இங்கே அரை இன்ச்சுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, துணியை தச்சு உள்ளே மடக்கிட்டாங்க. அப்படி மடக்கும்போது நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இங்கே வந்து நீங்கள் அதே அளவை கொண்டு வந்து கழுத்து அகலத்துக்கு வச்சிடக்கூடாது. நீங்கள் வைக்க வேண்டியது அரை இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டு தான் 3 இன்ச்சாக வைக்கணும். 3 இன்ச்சாக வச்சானா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே 3 இன்ச்சை போய் நீங்கள் எழுதிருங்க. அகலத்தில் 3 இன்ச்சு எழுதிருங்க. இப்போ வந்து ஹாம்கோல் உயரத்தை பார்க்க போகிறோம். இந்த ஹாம்கோல் உயரத்தில் தான் நான் டிப்ஸு சொல்ல போகிறேன். இங்கேருந்து நம்ம அளவெடுத்து கரெக்டாக இதுக்கு நேராக இருக்கான்னு பார்ப்போம். ஒரு சில பேர் வந்து இப்படி இருக்கும், ஒரு சில பேருக்கு இப்படி போயிடும். கரெக்டான அளவு தெரியலை, இது எப்படி பார்க்குறதுன்னு தெரியலை, 5ஆக பார்க்குறதா 5.5 பார்க்குறதா இல்லைன்னா எப்படி பார்க்குறது அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். இந்த டவுட்டுக்கு என்ன அப்படின்னா, நம்ம இங்கேருந்து அளவு எடுக்கணும். அதாவது பேக் சைடு தான் அளவு எடுக்கணும், ஃப்ரண்ட் சைடு அளவு எடுத்துடக்கூடாது. பேக் சைடு அளவு எடுக்கணும். கரெக்டான அளவு இங்கே வச்சுட்டு இங்கே அளவு எடுக்கும்போது நல்லா இழுத்து வச்சு அளவு எடுக்கும்போது 8 இன்ச்சு வரும். 8 இன்ச்சு வரும். இப்போ இந்த 8 இன்ச்சை நீங்கள் அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நம்ம உயரம் எடுத்தோம் இல்லையா, இந்த பாடி உயரம் எடுத்தது அதை அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணி கழுத்தகலம் இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த சைட்லேருந்து நம்ம இப்படி அளவு எடுப்போம் இல்லையா, இங்கேருந்து அளவு எடுக்கும்போது நீங்கள் அந்த 8 இன்ச்சை வந்து வச்சுட்டு இங்கே தையலுக்கு போயிருக்கு. நான் கரெக்டான அளவு தான் சொல்லியிருக்கேன். இங்கே தையலுக்கு போயிருக்கு. அதை கணக்கு வச்சுட்டு 1/2 இன்ச்சை எக்ஸ்ட்ரா வச்சு என்ன செய்யுங்க, நீங்கள் மார்க் பண்ணுங்கள். அப்படி மார்க் பண்ணும்போது இந்த உயரத்தில் இருக்கிறதும் இதுக்கும் எவ்வளோ ஹாம்கோல் அளவுன்னு கரெக்டாக வந்துடும் இது உங்களுக்கு. அடுத்து வந்து நான் இந்த அளவுகளை வச்சு, இதே அளவுகளை வச்சு ப்ளவுஸ்லேயும் எப்படி மார்க் பண்ணுறதையும் நான் காட்டுறேன். அப்போது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும். நம்ம அதாவது பின் கழுத்து உயரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பின் கழுத்து உயரத்துலேயும் உங்களுக்கு டிப்ஸு இருக்குது. அந்த டிப்ஸு என்னன்றதையும் நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். ஒரு வேளை புரியாட்டாலும் அடுத்த வீடியோவில் நான் வந்து இந்த துணியில் அளவு எடுக்கும்போது அதுலேயே உங்களுக்கு கழுத்து உயரத்தை அளவு எடுக்கும்போது இங்கேருந்து நம்ம அளவு எடுக்கிறோமா இல்லையா, இப்படி அளவு எடுக்கும்போது கரெக்டாக இந்த அளவு தானா அப்படின்றது நமக்கு சில, அதாவது புதுசாக நான் வந்து புதுசாக அளவு எடுக்கிறவங்களுக்கு தான் இந்த இதை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போது அவங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்கும், இது எப்படி கரெக்டாக 7 தான் வருமா, 7.5 தான் வருமா, இல்லைன்னா 6.5 தான் வருமா அப்படின்ற டவுட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இங்கே கரெக்டாக வச்சுட்டு இதை அப்படியே மடக்குங்க. அப்படியே மடக்கும்போது உங்களுக்கு அளவு இதை நேராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் நேராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது நேராக இருக்கா வச்சு பார்த்துட்டு இப்படி கரெக்டாக வச்சுட்டு பார்க்கையில் உங்களுக்கு இன்ச்சு டேப்பையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சு பார்க்கையில் எவ்வளோ வருது, 7.5 இன்ச்சு வருது. அப்போ 7.5 இன்ச்சு வந்து நல்லா இதில் வந்து எப்படி அளவு எடுக்க வேண்டியது அப்படின்னா, இங்கே 1/2 இன்ச்சுக்கு துணி மைனஸ் ஆகிருக்கு, தச்சு உள்ளே போயிருக்கு. அப்போ நம்ம எடுக்க வேண்டியது அளவு எவ்வளவு, 7 இன்ச்சு தான் எடுக்கணும் உயரத்தில். சரிங்களா? நான் இங்கே கரெக்டாக வச்சுருக்கேன், கரெக்டான அளவு தான் எடுக்கிறேன். ஆனால் நம்ம இங்கே வந்து நோட்டில் எழுத வேண்டியது 7 இன்ச்சு தான் நம்ம எடுக்கணும். சரிங்களா? இப்போ இது ஒரு டிப்ஸு. இன்னொரு டிப்ஸையும் நான் சொல்லித்தரேன். இங்கேருந்து நம்ம கரெக்டாக அளவு வச்சுட்டு இந்த இதை பார்க்கணும், இந்த உயரத்தை பார்க்கணும். எவ்வளவு, 5 இன்ச்சு வருது. இந்த 5 இன்ச்சையும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் எழுதி வச்சுட்டு எப்படி ஹாம்கோலுக்கு நம்ம அளவு எடுத்து நான் சொல்லி கொடுத்தனோ உயரத்தை, அதே மாதிரி தான் உயரம் இது வந்து 13.5 இன்ச்சு எடுத்தோமா, அந்த 13.5 இன்ச்சில் நம்ம கரெக்டாக இங்கே அளவு எடுத்து பின்பக்கம் துணியில் அளவு எடுத்து பார்க்கும்போது அந்த 5 இன்ச்சை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு கழுத்து உயரம் கிடச்சிரும். அதாவது உயரத்துக்கு அளவு எடுத்துட்டு நம்ம கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பின் கழுத்தை வந்து இங்கே உயரம் எடுத்து இந்த உயரத்தை கொண்டுட்டு வந்து நம்ம துணியில் அளவு எடுக்கும்போது இந்த 14 இன்ச்சு, அதாவது 13.5 இன்ச்சு அளவு எடுத்தோம்ல, இந்த உயரத்தையும் இந்த கழுத்தோட உயரத்தையும் இங்கே காட்டிடும்.
இதுதான் இதில் ஒரு டிப்ஸு. நீங்கள் இதையும் வந்து லாஸ்ட்டில் என்ன செய்யுங்க, அந்த துணியில் அளவு எடுக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஹாம்கோல் உயரத்தையும் பின் கழுத்து உயரத்தையும் பெண்டிங்கில் போட்டுடலாம். சரிங்களா? அடுத்து நம்ம ஜஸ்ட்டு உயரத்தை பார்க்கலாம். ஜஸ்ட்டுனா முன் பக்கம் இருக்கக்கூடிய அந்த பட்டி இருக்கு இல்லையா, அந்த பட்டி உயரத்தை மட்டுக்கு பார்ப்போம். இது வந்து பட்டி உயரம். இந்த பட்டியை வந்து கிராஸ் பட்டி கொடுத்துருக்காங்க. இது கிராஸாக நேராக அப்படின்றது எப்படி பார்க்குறது அப்படின்னா, நீங்கள் இப்படி ஒரு வெளிச்சத்தில் வச்சுக்கோங்க. வெளிச்சத்தில் வச்சுட்டு இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூல் இருக்கு இல்லையா, அந்த நூல், இந்த நூலானது வந்து கிராஸாக இப்படி போயிருக்கு அப்படின்னா அது கிராஸ் கட்டிங். ஒருவேளை அந்த நூல் வந்து நேராக வந்திருந்தது அப்படின்னா அது நேர் கட்டிங். இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங். இந்த கிராஸ் கட்டிங்கை வந்து நல்லாவும் கிராஸ் கொடுக்கல, அது வந்து லைட்டு கிராஸ் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த லைட்டு கிராஸு கட்டிங்கில் வந்து நம்ம ஃப்ரண்டில் ஜஸ்ட்டு பட்டி உயரத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் நிறைய பேருக்கு என்னென்னா எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்ற டவுட்டு நிறைய இருக்கும். அதுவும் கிராஸ் பட்டியில் அளவு எடுக்கிறதுனா எவ்வளோ இழுத்தாலும் இழுத்து போய்கிட்டே இருக்கும். அதுக்காக நம்ம வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா இழுக்கக்கூடாது. அதிகமாக வந்து நம்ம பட்டியை இழுத்தோம் அப்படின்னு சொன்னோன்னா அளவு மாறுபட சான்ஸு இருக்குது. உயரத்தில் கரெக்டாக இன்ச் டேப்பை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே 11 இன்ச்சு வருது. நான் வந்து அதிகமாக இழுக்கலை, அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? அதிகமாக இழுக்கலை. இப்போ கரெக்டாக வச்சுட்டு நம்ம இங்கே பார்க்கையில் வந்து எவ்வளோ வருது, 11 வருது. இப்போ இந்த 11ல் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ராவே எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா 1.5 இன்ச்சு எடுக்கணும். சரிங்களா? ஏன் இந்த 1.5 இன்ச்சு எடுக்க சொல்கிறேன் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து பட்டி நம்ம இதை வந்து இழுத்து பிடிச்சி நம்ம அதை பார்க்கறதுக்கு, அதான் சொல்கிறோம் இல்லையா, அளவும் மாறுபடும். அப்படி மாறுபடும்ன்ற பட்சத்தில் நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, அதை இழுத்து பிடிச்செல்லாம் பார்க்கக்கூடாது. இப்படி கரெக்டாக வச்சுட்டு இங்கே கரெக்டாக இருக்கிற அளவு எவ்வளோ வருதோ 11 வருது. இந்த 11 அந்த தையலில் கரெக்டாக 11 வருது. அப்படிங்கும்போது இங்கே வந்து என்ன ஆகும்னு சொன்னோன்னா, இந்த துணி தைச்சிருக்காங்க, அந்த அரை இன்ச்சு வந்து இங்கே முழுங்கியிருக்கு. அப்போ அந்த அரை இன்ச்சையும் இங்கே ஒரு இன்ச்சையும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். அப்போ 1.5 இன்ச்சு. இந்த 1.5 இன்ச்சை தான் நம்ம கணக்காக என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம எழுதிக்கணும். ஜஸ்ட்டு பட்டி உயரம் வந்து எவ்வளோ வருது நமக்கு, 12 அரை, 12 அரை வருது. நம்ம 12.5 இன்ச்சு தான் ஜஸ்ட்டு பட்டி உயரம் வருது. இப்போ அடுத்து வந்து முன் கழுத்து உயரத்தை நம்ம பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே பின் கழுத்துக்கு என்ன டிப்ஸு சொன்னனோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு டிப்ஸு சொன்னேன் இல்லையா, அதே டிப்ஸு தான் இதுக்கு பயன்படும். முன் கழுத்து உயரம் பின்னாடி அளவு எடுக்கிறதுக்காக நம்ம பின்பக்கமாக மடித்து வச்சுருந்தோம். இப்போ நம்ம வந்து முன்னாடி அளவு எடுக்கிறோம். அதாவது ஜஸ்ட்டு பட்டிகளை தான் நம்ம அளவு எடுக்கிறோம். அப்படிங்கும்போது இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கழுத்து முன்கழுத்து உயரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முன்கழுத்து உயரத்துக்கு ஃபஸ்ட்டு சொன்ன டிப்ஸே தான். கரெக்டாக இப்படி நேராக வச்சுட்டு நீங்கள் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதுக்கப்புறமே இந்த நூல் பட்டி இருக்கு இல்லையா, நூல் பட்டியை கரெக்டாக கொண்டுட்டு வந்துட்டு இங்கே வந்து நீங்கள் கரெக்டாக பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து மாறுபடும். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த இது நேராக இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த இது ஷேப்பு பார்த்தீங்களா, இது நேராக இருக்கா? இப்படி பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ வருது? 5.5 இன்ச்சு வருது. நோட்டில் வந்து 5.5 இன்ச்சு நோட் பண்ணக்கூடாது, 5 இன்ச்சாக தான் நோட் பண்ணணும். ஏன்னா இங்கே வந்து தச்சோன்னு சொன்னோன்னா தச்சு முடிஞ்சிருக்கு, தச்சு உள்ளார துணி போயிருக்கு, அரை இன்ச்சு போயிருக்கிறதுனால நம்ம இங்கே என்ன பண்ணணும், 5 இன்ச்சாக தான் நம்ம அளவு எடுக்கணும். மேலே அரை இன்ச்சு இருக்குது, அதை சேர்த்து நம்ம துணியில் அளவு எடுக்கணும். அப்படி துணியில் அளவு எடுக்கும்போது 5.5 இன்ச்சு. இப்போ நோட்டில் நோட் பண்ண வேண்டியது 5 இன்ச்சு, 5 சாரி. அதுக்கப்பிறகு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பட்டியில் உயரத்தை தான் பார்க்க போகிறோம். இருக்குது பார்த்தீங்களா, இந்த உயரத்தை நம்ம கணக்கு எடுக்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த இதில் தையல் போட்டிருக்கிறது வந்து ஒரு 1/4 இன்ச்சு அகலத்தில் தையல் போட்டிருக்காங்க. 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சுனா அரை இன்ச்சு மைனஸ் ஆகிருக்கு. அதை மைண்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே கரெக்டான அளவை இங்கே கரெக்டாக டேப்பை வச்சுட்டு இங்கே பார்க்கையில் உங்களுக்கு இந்த இடத்துல எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். 3.25 இன்ச்சு வருது. 3.25 இன்ச்சுனா நீங்கள் 3.25 கணக்கு பண்ணணும் தேவையில்லை, 3.5 இன்ச்சாகவே நீங்கள் கணக்கு பண்ணிக்கலாம். இங்கேயும் அரை இன்ச்சு போயிருக்கு, இங்கேயும் அரை இன்ச்சு போயிருக்கு. அப்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது? 4.5 இன்ச்சு. நம்ம என்ன செய்யணும், கரெக்டான அளவை எடுக்கணும். கரெக்டான அளவு தான் நம்ம எடுத்து நோட்டில் நோட் பண்ண போகிறோம். ஆனால் துணியில் கட் பண்ணும்போது நீங்கள் கரெக்டாக என்ன செய்யுங்க, அதுக்கு ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரெக்டான அளவு என்னென்னா 3.5 இன்ச்சு. இப்போ நோட்டில் வந்து நம்ம நோட் பண்ண வேண்டியது 3.5 இன்ச்சு. ஆம்கோலுக்கு கீழே இருக்கக்கூடிய உயரத்தை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த ஜஸ்ட் பட்டியில் இருக்கக்கூடிய உயரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதான் ஹாம்கோலு. இந்த ஹாம்கோல் உயரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ஹைட்டை தான் நம்ம இந்த உயரத்தை தான் பார்க்க போகிறோம். கரெக்டான அளவை எடுத்துட்டு அப்புறமா இங்கே வச்சு பார்த்தோன்னா எவ்வளோ வருது? 5 இன்ச்சு வருது. சரிங்களா? 5 இன்ச்சு வருது, 5 இன்ச்சு வருது. ஆனால் நம்ம இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உள்ள துணி வந்து 1.5 இன்ச்சுக்கு நம்ம அகலத்தை எடுத்து சைடில் நம்ம கட் பண்ணியிருப்போம். இப்போ இதை தச்சு எடுக்கும்போது அந்த பாதிக்கு பாதி என்ன செய்யணும், உள்ளார போயிடுச்சு, உள்ளார போயிடுச்சு. அப்போ நம்ம அதுக்கு மேலேயும் அளவு எடுத்தவங்க எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னா, கொஞ்சம் நீட்டமாக இங்கே வரைக்கும் வந்திருக்கும். கணக்குக்கு இங்கே வரைக்கும் வந்திருக்கும். இங்கே வந்திருக்கோம்னா அப்போ இந்த பட்டி வந்து இந்த சைடில் இங்கே வளைஞ்சு போயிருக்கும். வளைஞ்சு போயிருக்கும் போது அப்போ அவங்க வந்து அளவு கம்மியாக ஆயிருக்கு, கம்மியாக இருக்குது. அப்போ நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா நம்ம அளவை கம்மி பண்ணிக்கணும்.
இப்போ 5 இன்ச்சு அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு 6 இன்ச்சை நம்ம கம்மி பண்ணிடணும். கம்மி பண்ணிவிட்டு நம்ம வச்சு அளவே எடுக்கணும். இங்கேயும் 1/2 இன்ச்சு நம்ம தையலுக்கு விடுறதுக்காக என்ன செஞ்சுருக்கு, இங்கேயும் 1/2 இன்ச்சு இருக்குது, இங்கேயும் 1/2 இன்ச்சு இருக்குது. அப்போ அந்த 4.5 இன்ச்சுக்கு மேலே கணக்கு பண்ணி பார்த்தோன்னா 5.5 இன்ச்சு. சரிங்களா? ஓகேவா? இப்போ புரியுதா? கரெக்டான அளவு எடுக்கையில் நமக்கு 5 கிடச்சிருக்கு. ஆனால் இதில் 1/2 இன்ச்சை மைனஸ் பண்ணி நம்ம நோட் பண்ண வேண்டியது இந்த இடத்துல 4.5 இன்ச்சாக நோட் பண்ணணும். 4.5 இன்ச்சாக நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஹாம்கோலுக்கு கீழே இருக்கக்கூடிய உயரத்தில் அளவு தான் நம்ம இங்கே போட்டிருக்கோம். சரிங்களா? அதுக்கப்பிறகு ஜஸ்ட்டு பட்டியோட உயரத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜஸ்ட்டு பட்டி உயரத்தை நான் அளவெடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த பட்டியில் வந்து என்னென்னா, நான் வந்து அப்படியே இங்கே க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பட்டியை அப்படியே உள்ளே விட்டு மடக்கி எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் மடக்கி உள்ளார தச்சிருவேன். அப்படியே தச்சிருவேன் நான். அப்படி தைக்கும்போது நம்ம வந்து இதே அளவை கரெக்டாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை எனக்கு. நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு அந்த துணியை எக்ஸ்ட்ரா உள்ளதை மடக்கி உள்ளார வச்சு தைச்சிருவேன். அப்படி எக்ஸ்ட்ரா உள்ளதை மடக்கி தைக்கும்போது இந்த பட்டி இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் கனமாக தெரியும். நிறைய பேர் வந்து இந்த இடம் வந்து பட்டி வந்து கனமாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க. அதனால எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதை மடக்கி வச்சு உள்ளே தச்சிருவேன் நான். பட்டியோட உயரம் வந்து எவ்வளோனா கரெக்டான அளவு நமக்கு வந்து 3 இன்ச்சு இருக்குது. 3 இன்ச்சு இருக்குன்னா மேலே 1/2 இன்ச்சு. இப்போ இந்த பட்டி வந்து உயரத்தை வந்து கரெக்டான அளவு ஜஸ்ட்டு பட்டியில் வந்து நம்ம 3 இன்ச்சாகவே நோட் பண்ணிக்கிறோம். 3 இன்ச்சாகவே நோட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து என்னென்னா உயரத்தில் 3 இன்ச்சு வச்சுருக்கோம் அப்படின்னா மேலே 1/2 இன்ச்சு போயிருக்கு, கீழே 1/2 இன்ச்சு. நீங்கள் 1/2 இன்ச்சு கணக்கு வச்சுக்கிட்டாலும் போதும். அப்படி இல்லை அப்படின்னா 1 இன்ச்சு நமக்கு 1.5 இன்ச்சுக்கிட்ட வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நான் வந்து எடுக்கிறது எவ்வளோ எடுப்பேன்னா 4.5 இன்ச்சு வரைக்கும் எடுப்பேன் நான். 4.5 இன்ச்சு 5 இன்ச்சு வரைக்கும் நான் எடுப்பேன் நான். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன்னு சொன்னேன்னா உள்ளார கனமாக இருக்கிறதுக்காக இது ஒரு டிப்ஸாகவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் 4.5 இன்ச்சாகவே நான் துணியில் மார்க் பண்ணி எடுத்துப்பேன். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கையோடைய உயரம். இப்போ நம்ம இந்த இது பின்பக்க பாட்டு முடிஞ்சிருச்சு, அடுத்து முன்பக்க பாட்டு முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து கைக்கு வர போகிறோம். கையோடைய நீளத்தை கரெக்டாக வச்சுட்டு இங்கே பார்க்கையில் தையலில் வந்து பார்க்கையில் எவ்வளோ வருது, 6.5 வருது. இப்போ இந்த 6.5 அப்படியே நம்ம நோட்டில் நோட் பண்ணிக்கலாம்.
6.5 இன்ச்சு கையோடைய உயரம் வந்து 6.5 இன்ச்சு. அடுத்து கை அகலத்தை பார்க்க போகிறோம். கை அகலம்ன்றது வந்து இந்த தையல் இருக்கு இல்லையா, இந்த தையல் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த அகலத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அகலம் வந்து இந்த அகலம் இருக்கு இல்லையா, இந்த அகலத்தை வந்து நான் ஒரு டிப்ஸாக சொல்லித்தரேன். இப்போ இந்த அகலம் எவ்வளோன்னு பார்த்துடலாம். கரெக்டாக வச்சு பார்க்கையில் நமக்கு எவ்வளோ வருதுன்னா 6 இன்ச்சு வருது. சரிங்களா? 6 இன்ச்சு வருது. 6 இன்ச்சு தான் நம்ம இங்கே நோட் பண்ணணும் கை அகலத்துக்கு. சரிங்களா? அடுத்து வந்து கை அண்டர். இந்த கை அண்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு டிப்ஸ் இருக்குது. இங்கே கை நீளத்துக்கு நம்ம எவ்வளோ அளவு எடுத்தோம், 6.5 இன்ச்சு வந்துச்சா? அதே மாதிரி தான் சேமு இங்கே அதே அளவு எடுக்கணும். இப்படி அளவு எடுக்கும்போது எவ்வளோ வருது, 4 இன்ச்சு வருது. அதாவது அந்த தையலில் நம்முடைய 4 இன்ச்சு வருது. அப்போ அந்த 4 இன்ச்சை இந்த உயரத்தையும் வச்சுட்டு இந்த உயரத்தையும் வச்சுட்டு அப்போ பார்க்கையில் எவ்வளவு இந்த உயரத்துக்கு இதுக்கு எவ்வளோ கழிக்க வேண்டியது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அண்டர் நம்மளுக்கு கிடச்சிரும். அப்படி நம்ம வச்சு நம்ம மைனஸ் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், கட் பண்ணி வெட்டிக்கலாம். இது கரெக்டான அளவு தான் சொல்கிறேன் நான். நீங்கள் துணியில் அளவு எடுக்கும்போது எப்போதும் பண்ண வேண்டியது என்னென்னா, இங்கே 1/2 இன்ச்சு மடக்கணும்னா 1/2 இன்ச்சுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா அளவு எடுத்து துணியில் அளவு எடுக்கணும். ஒருவேளை 1 இன்ச்சுக்கு நமக்கு வேணும்னா 1 இன்ச்சு அளவு எடுத்து எக்ஸ்ட்ரா எடுத்து நம்ம பண்ணிக்கணும். இந்த 4 இன்ச்சில் எக்ஸ்ட்ரா எடுக்கணும். இங்கேயும் 1/2 இன்ச்சு தையலுக்கு போயிருக்கு. அப்படிங்கும்போது நீங்கள் இதையும் வந்து என்ன செய்யணும்னா கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு எக்ஸ்ட்ரா எடுக்கணும். இப்போ நமக்கு இந்த இதில் வந்து குறைக்கிறதுக்கு எவ்வளோ குறைச்சிருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு இது தெரிஞ்சிருச்சு. ஆம்கோல் சுற்றளவு தான் பார்க்க போகிறோம். இந்த அண்டருன்றதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் பெண்டிங்கில் போட்டுடலாம். நம்ம இந்த கை அளவு எடுக்கும் போதே எவ்வளோ வருது அப்படிங்கன்னு பார்த்தோன்னா நான் அண்டரு நம்ம இங்கே போட்டுடலாம். குறிப்பிட்ட சைஸுக்கு எவ்வளோ அண்டர் போடணும், எவ்வளவு ஹாம்கோலுக்கு அளவு வரும் அப்படின்ட்டு யாருக்கு தெரியும் அப்படின்னா, ரெகுலராக blouse தச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த கணக்கு தெரிஞ்சிடும். இது வந்து புதுசாக அளவு எடுக்கிறவங்களுக்கு தான் நான் இதை சொல்லி கொடுக்குறேன். அதனால் வந்து நீங்கள் ஏன் இங்கெல்லாம் வந்து பெண்டிங்கில் போட்டுட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. கடைசியில் வந்து நம்ம ப்ளவுஸில் கட் பண்ணும்போது அந்த விவரம்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும். ப்ளவுஸில் அளவு எடுக்கும்போது, அப்படி அளவு எடுக்கும்போது நமக்கு அந்த விவரம்லாம் தெரிஞ்சிடும். இப்போ ஹாம்கோல் சுற்றளவு இந்த 38 சைஸுக்கு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு அளவு எடுத்து இந்த ப்ளவுஸில் பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும். கரெக்டாக இங்கே மேலே வச்சுட்டு இப்படி ரவுண்டாக அந்த தையல்லே அப்படியே வச்சு போய் பார்க்க போகும்போது எவ்வளோ இருக்குது? 8 வருது. இப்போது ஹாம்கோல் சுற்றளவு கரெக்டான அளவு தான் எடுத்திருக்கு. கரெக்டான அளவை தான் நம்ம இங்கே நோட் பண்ணணும். 8 இன்ச்சு. இப்போ இந்த 8 இன்ச்சு தான் நமக்கு வந்து ஹாம்கோல் சுற்றளவு. மேலேயும் 1/2 இன்ச்சு இப்போ நம்ம வந்து தையலுக்கு இது பண்ணியிருக்கோம். அதை கவனத்தில் வச்சுட்டு நம்ம அதை கணக்கு பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். என்னடா நம்ம 8 இன்ச்சுன்னு சொன்னாங்க, கடைசியில் பார்த்தா 8.5 இன்ச்சு வருது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இங்கே நம்ம கவனமாக என்ன செய்யணும்னா, இங்கே தையலுக்கு நம்ம மைனஸ் ஆயிரும். அதை கவனமாக வச்சுட்டு நம்ம இது பண்ணிக்க வேண்டியதை. கரெக்டான அளவு ஹாம்கோல் சுற்றளவு 8. இதுதான் இந்த ப்ளவுஸோட அளவு இதுகள். இதையும் வந்து ஒரு நான் சொன்னேன் இல்லையா அந்த டிப்ஸில், அதையும் வந்து நான் உங்களுக்கு அந்த அடுத்த வீடியோவில் அளவு blouse துணியில் அளவு எடுக்கும்போது காட்டுனா உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிடும். நீங்கள் அந்த வீடியோவையும் நோட் பண்ணுங்கள். அடுத்த அடுத்த வீடியோ நான் போடுறேன். ஒருவேளை இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு இருந்ததுன்னா கூட எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அதுக்கு கிளியர் பண்ணுறேன்.